குழந்தையுடைய வியாதி குழந்தையுடையது அல்ல, இந்த மனோகாரன் கெட்டு போனதுனால. அதுக்கு சந்திரனுக்குன்னு உள்ள மூலிகையில ரொம்ப முக்கியமானது ஒண்ணு பியூட்டோ மோனோஸ்பெர்மா ரோஸ் என்று சொல்லப்பட்ட முருக்கன் மரம் அல்லது புரசு மரம். புரசுன்னு ஒரு மரம் இருக்கு, பியூட்டோ மோனோஸ்பெர்மா அப்படின்னு அதுக்கு பொட்டானிக்கல் நேம். அதுதான் சந்திர பலத்தை கொடுக்கும். ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் நம்ம பிறந்த லக்னமானது வேரி ஆகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பிறந்த ஜாதகத்தை வச்சே நம்ம பலன் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். பிறந்த ஜாதகத்தைப்படி நீ படிக்க மாட்டேன்னு இருக்கு, பிறந்த ஜாதகத்தைப்படி இப்படி இருக்க மாட்டேன்னு இருக்கு. ஆனால் நம் நல்ல எண்ணங்களோட இருக்கையில அந்த ஜாதக கூற்றுகள்லாம் மாறிடுங்கிறதுக்காக தான் கேரளாவுல ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டா கூட அவங்க அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு சோவியை போட்டு பிரசன்னம் போடுவோம். அந்த பிரசன்னம் தான் அன்னைக்கு லக்னம். வள்ளுவர் குரல்ல ஒரு பெரிய வாழ்வியல் நூல் அது. அதுல ஆரோக்கியமா வாழ்றதுக்குன்னு அவர் எழுதியிருக்க குரல்கள்ல பொய்யாமை பொய்யாமை ஆற்றின அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்றுன்னு ஒரு குரல் எழுதியிருக்காரு. இப்படி நிறைய எழுதியிருக்காரு. அதுல ஒரு 4 விஷயத்தை அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த 4ல பொறாமையத்தான் முதல்ல வச்சிருக்காரு. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறமம். அழுக்காறுங்கிறது பொறாமை, அவாங்கிறது பேராசை, அழுக்காறு அவா வெகுளி ஏமாளித்தனம், அடுத்தான காசிப்பிங் பண்றது இன்னாச்சொல். இவை நான்கும் நீங்க செய்யாம இருந்தால் அறம்ங்கிறத ஆரோக்கியத்துக்காக தான் எழுதியிருக்காரு. குழந்தையுடைய வியாதி குழந்தையுடையது அல்ல, இந்த மனோகாரன் கெட்டு போனதுனால. அதுக்கு சந்திரனுக்குன்னு உள்ள மூலிகையில ரொம்ப முக்கியமானது ஒண்ணு பியூட்டோ மோனோஸ்பெர்மா ரோஸ் என்று சொல்லப்பட்ட முருக்கன் மரம் அல்லது புரசு மரம். புரசுன்னு ஒரு மரம் இருக்கு, பியூட்டோ மோனோஸ்பெர்மா அப்படின்னு அதுக்கு பொட்டானிக்கல் நேம். அதுதான் சந்திர பலத்தை கொடுக்கும். அது போக வெள்ளை அல்லி, தாமரை மலர் சூரியனுக்கும் அல்லி மலர் சந்திரனுக்கும் உள்ளது. சந்திர பலம் வேணும்னா இந்த மருந்து நம்மளே தெரியாம பிறந்துடுறோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். கல்யாணம் பண்ணிட்டு ஆண் பெண் அமாவாசை அன்னைக்கு குழந்தை உருவாகாம பாத்துக்கறணும்னு ஏன் சொல்றோம்னா, அதுக்கு அடுத்த 279வது நாள் குழந்தை பிறக்கும். 28 நாள் ஒரு சந்திரனுக்கு, 10 28 நாள் முடிஞ்சோடனே குழந்தை பிறக்கும். ஒரு அமாவாசை அன்னைக்கு கர்ப்பப்பையில் குழந்தை தரிச்சிருந்தால் அது அமாவாசை அன்னைக்கு தான் பிறக்கும். அமாவாசை அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சந்திர பலம் இல்லை என்பதால் அது வாழ்க்கையில எந்த முன்னேற்றங்களையும் அடைய முடியாம சஃபர் பண்ணும். எந்த கிரகங்கள் நல்லா இருந்தா கூட அந்த கிரக சக்தியை வாங்கி கொடுக்கக்கூடிய சந்திர பலம் இல்லை. அதனால அமாவாசை அன்னைக்கு குழந்தை பிறந்துடாம இருக்கிறதுக்காகத்தான் அமாவாசை அன்னைக்கு கருத்தரிச்சிட வேணாம்னு சொல்லிட்டு நம்ம அந்த நாளை ஒதுக்கி வைக்கிறோம். சந்திரன் மறைவான நாள் அது.
இன்னைக்கு அமாவாசை தான், இது நல்லா ஞாபகமா வச்சுக்கோங்க. இன்னும் ஒண்ணு, என்னுடைய மருத்துவ டெவலப்மெண்ட் எப்படி இது ஒரு யூனிவர்சல் ட்ரூத் இல்ல. அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்துட்டால் பிறந்த அன்னைக்கு சந்திர பலம் இல்லாம போனதை இந்த பியூட்டோமோனஸ்பரங்கிற மூலிகை கொடுத்தாலே வந்துருங்கிறதான் என்னுடைய கான்செப்டே. அதோடைய அணுவை கொடுத்தோம்னா பிறக்கிறது அன்னைக்கு வராதவைகளை இந்த மலர் மருத்துவத்தின் மூலம் கொடுத்துடலாம். ஏன்னா அணுவாக்கப்பட்ட மருந்து தான் அது. இறை சக்தியும் அணுவா தான் நம்ம உடம்புக்குள்ள உணர்வா போகுது. அதை இப்படியும் கொடுக்கலாம்ங்கிறதான் எங்களுடைய. செவ்வாய் தோஷம் இருக்குன்னா செவரளி மாலையை கொண்டு போய் கோயிலுக்கு போடுங்கிறாங்க. செவரளி பூல இருந்து கொடுக்குறோம். நம்ம அதை போய் டெஸ்ட் பண்ண மாட்டோம், ஆனா நல்லிஃபை ஆயிரும். இந்த இப்ப ஜாதகம் பாக்குறதுல புது மெத்தட் ஒண்ணு சொல்லியிருக்காங்க, நடக்குது, கிளாஸஸ் எல்லாம் நடக்குது. அஷ்டலக்கண பத்திரிக்கைன்னு ALPன்னு சொல்லி அதோட கான்செப்ட் என்ன சொல்றாங்கன்னா, பிறந்த அன்னைக்கு உங்க லக்னம் எங்க இருந்துச்சோ அதை தாண்டி தாண்டி 10 வருஷத்துக்கு ஒருக்கா அது மாறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க. மாறிக்கிட்டே இருக்குங்கிறது என்ன சொல்ல வராங்கன்னா, பிறந்த அன்னைக்கு நம்ம அம்மா அப்பாவுடைய பாவங்களை சுமந்து வர்றதை நமது நல்ல எண்ணங்களால், அல்லது இப்ப தியானமே அதுக்கு தானே பண்றோம், கொஞ்சம் கொஞ்சமா கலந்துக்கிட்டே வந்துட்டோம்னா ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் நம்ம பிறந்த லக்னமானது வேரியாகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பிறந்த ஜாதகத்தை வச்சே நம்ம பலன் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். பிறந்த ஜாதகத்தைப்படி நீ படிக்க மாட்டேன்னு இருக்கு, பிறந்த ஜாதகத்தைப்படி இப்படி இருக்க மாட்டேன்னு இருக்கு. ஆனால் நம் நல்ல எண்ணங்களோட இருக்கையில அந்த ஜாதக கூற்றுகள்லாம் மாறிடுங்கிறதுக்காகத்தான் கேரளாவுல ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டா கூட அவங்க அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு சோவியை போட்டு பிரசன்னம் போடுவோம். அந்த பிரசன்னம் தான் அன்னைக்கு லக்னம், அதுதான் அதோட வாழ்க்கை இனிமேல். அதனால நாம் செய்த பாவங்களுக்கு எல்லாம் சுமந்து பிறந்த நாம் இப்பொழுது புண்ணியங்கள் பண்ண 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 நம்ம ஜாதகத்துடைய கூற்றுப்படி நடக்கிறதுல நமது எண்ணங்களுக்கு ஏத்தாப்புல மாற்றங்கள்லாம் நடக்குது. ஒருவேளை அந்த மாதிரி ஞானத்தை புரிஞ்சுக்கிற முடியலைன்னா மலர் மருத்துவர்கள் கொடுக்குற மருந்து கரெக்டா இருந்துச்சுன்னா தானாவே மாறிக்கிறது. அதுதான் மாற்றமே. வியாதியெல்லாம் சரியான மருந்து கொடுத்தா ரொம்ப நாள் கஷ்டப்பட்ட ஆளுகள்லாம் ஒரு வாரம் 5 நாளைக்குள்ளே கம்ப்ளீட்டா சரிமாயி போற அளவுக்கு இருக்கு. அது இந்த உணர்வுகள் மாறுறதுனால அந்த உணர்வுகளை மாற்றக்கூடிய ஆற்றல் மலர்களுக்கு இருக்கு. இப்ப நான் சொன்னது உங்களுக்கு சந்திரபலம் தெரிஞ்சிருக்கும். அது இல்லாத எல்லாருக்குமே பியூட்டோமோனஸ்பெர்மா ரோஸும் வெள்ளை அல்லிங்கிற மலரும், அதே மாதிரி வெள்ளை அல்லியை விட இன்னும் கொஞ்சம் அதே அல்லி மலர்ல நீல கலர்ல இருக்கும். அந்த மலரை நீங்க பார்க்கணும்னா பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகர் கோயில்னு ஒரு கோயில். அந்த கோயில்ல எல்லாரும் அந்த மலரை கொண்டு வந்துதான் விற்கிறாங்க, அதை தான் வைக்கிறாங்க. அந்த பேரே பாருங்க, மனம் குழம்பிய நிலையில் உள்ளவனுடைய குழப்பத்தை போக்கக்கூடியதுங்கிறதுக்காகவே மணக்குள விநாயகர் தான் அந்த விநாயகருக்கு பேரே. அதுக்கு மருந்தே இதுதான். ரொம்ப நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். மலர் தெரிஞ்சுட்டு பார்த்தேன். இந்த மணக்குள விநாயகர் கோயிலை என்னையோ ஒரு 200-300 வருஷமோ 500 வருஷத்துக்கு முன்னாடியோ யாரு உருவாக்குன ஞானியோ அவர் மலர் மருத்துவம் தெரிஞ்சுதான் இது ரெண்டையும் பண்ணியிருக்காரு. அவ்வளவு ஆற்றலோட தான் பண்ணியிருக்காரு. நம்ம தான் அவங்க டாக்குமெண்ட் பண்ண ட்ரெஷரை விட்டுட்டு அலையிறோம். மணக்குள விநாயகர் கோயில்ல கொடுக்கக்கூடிய அல்லி மலர் இன்னும் கொஞ்சம் வயலட் கலர்ல இருக்கும். வெள்ளையை விட வயலட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பலம் ஜாஸ்தி. அந்த வெள்ளைங்கிறது நம்ம சுக்கிரனுக்குள்ள கலர்னு வச்சுக்கிடுவோம். நம்மளுடைய எண்டோக்ரைன் கிளான்ஸ்ல 7 பீனியல் உச்ச தலையில, அடுத்து pituitary, thyroid, thymus, pancreas, gonad, adrenal, இது 7 7 கிரகங்கள். இது 7க்கு 7 கலர் இருக்கு. அதான் VIBGYOR, violet, indigo, blue, green, yellow, orange, red. இதெல்லாம் ஒரு வானவில்ல தெரியக்கூடிய 7 கலர்கள். வானவில்லில் தெரியாத 2 கலர் இருக்கு. வயலட் கலர் கண்ணுக்கு தெரியும். வயலட்டை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான கலர் வந்துட்டால் அதுக்கு பேர் ultra violet. Ultra violet colour இருக்கு, கண்ணுக்கு தெரியாது. அது கேதுக்குள்ள கலர், அது தலைக்கு மேல இருக்கு. அதே மாதிரி மூலாதாரத்துக்கு கீழே pineal, pituitary, thyroid, thymus, pancreas, gonad, adrenal. அட்ரினலுக்கு கீழே ஒரு கிளாண்டு, அது ராகு, அதுக்கு இன்ஃப்ராரெட், ரெட்டுக்கு கீழே இன்ஃப்ராரெட். இந்த 2 கலரும் கண்ணுக்கு தெரியாத ஒளிக்கற்றைகளா இருக்கிறதுனால அது கண்ணுக்கு தெரியுது இல்லை. அந்த மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போடக்கூடிய அந்த வயலட் கலர் இருக்கு பாருங்க, அது இன்னும் கொஞ்சம் பிரைட் வயலட் ஆயிட்டா நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஆனா அதுல இருக்கு. அதனாலதான் அதை கொடுத்துருக்காங்க. யாராவது பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்கவங்க எது பண்ணீங்கன்னா இந்த மணக்குள விநாயகர் கோயில் மலரை, அது ஒரு அல்லி மலர், அல்லி மலர்ல ஒரு வயலட் கலர் அல்லி, அதை மருதாக்கிட்டீங்கன்னா மனக்குழப்பங்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. நீங்க ரொம்ப தெரிஞ்சுதான் அந்த விநாயகருக்கு பேரு முதற்கொண்டு மணக்குள விநாயகர்னு போட்டிருக்காங்க. இப்படி ஆராய்ச்சியில் நீங்களா உங்க உங்க ஊர்ல பண்ணினாலே நீங்களே பெரிய மருத்துவ மேதைகளாவே ஆயிரலாம். அவ்வளவு சிம்பிளும் கூட. கேளுங்க அடுத்து.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த குற்ற உணர்வு, அவமானம் அப்படிங்கிறதுல இருந்து எப்படி நாம வெளியே வரணும் அப்படிங்கிறது. ஐயா இன்னொன்னு இருக்கிறது என்ன அப்படின்னா, அதிகமா இருக்கிறது பொறாமை, இல்லைன்னா அகங்காரம். இது ரெண்டுத்தையும் நாம எடுத்துக்கலாம் ஐயா. அகங்காரம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கா இல்லையானே தெரியாது. அவ்வளவு அழகா உள்ளுக்குள்ள அமைதியா தூங்கிட்டு இருக்கோம். இது நமக்கு இருக்குன்னு தெரியறதே கஷ்டமான விஷயம். இப்படி இந்த உணர்வுகள்ல இருந்து வெளியே வர்றது எப்படிங்க ஐயா?
பொறாமை உணர்வுக்கு வெளியே வர்றதுக்கு முதல் மருந்து ஹாலி, HOLLY, ஹாலி. அவர் அப்படியே எழுதுறாரு. பொறாமை உணர்வுல வெளியே வர்றதுக்கு அது ரொம்ப இன்றைய சமுதாயத்துல உலகம் முழுவதும் அது இருக்குன்னா கூட, ஒரு மீட்டிங்ல ஒரு ஃபாரின் லேடி வந்திருந்து பேசிட்டு போனாங்க. அந்த மாதிரி சொன்னாங்க, இந்தியன்ஸை பத்தி சொன்ன வார்த்தை, பப்ளிக்ல நல்லா மூவ் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, ஆனா ஒரே ஒரு கெட்ட வணக்கம் அவங்ககிட்ட இருந்து போகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னது என்ன வார்த்தைன்னா, ரொம்ப பொறாமப்படுற ஆளுகளா இருக்காங்க. அப்ப அந்த அம்மாட்ட பொறாமைங்கிறது யூனிவர்சலா உள்ளதானே, அது ஏன் நீங்க இந்தியன்ஸை மாத்திரம் பழனியில பார்த்தோம்னு சொல்லி கேட்டப்ப அந்த அம்மா ஒரு ஒரு அந்த அம்மாவுடைய உணர்வை நான் ரொம்ப பாராட்டுறேன். இல்ல சார், எல்லா நாட்டிலயும் பொறாம இருக்கும். ஒரு உதாரணம், என்கிட்ட ஆதிக்கார் இருக்குன்னா, என்கிட்ட ஒரு மாருதி 800 தான் இருக்குன்னா, இதை விட காஸ்ட்லியா வச்சிருக்க ஒரு ஆதிக்கார ஆள காரை வச்சிருக்கணும் பார்த்து நம்ம பொறாமப்படுவோம். இல்ல அதை விட நம்ம வீடு சின்ன வீடா இருக்கு, நம்ம வீடை விட பெரிய வீடு வச்சிருக்கவன் ஒருத்தன் என்னன்னா நமக்கு இப்படி வீடு கிடைக்கலன்னு பொறாமப்படுவோம். ஆனா இந்தியால ஆதிக்கார் வச்சிருக்கவனே இன்னொருத்தன் ஆதிக்கார் வந்துட்டானா அவனை பொறாமப்படுறான் அப்படின்னாங்க. பாருங்க, வசதியா இருக்கவனே அவன் அளவுக்கு வசதியா இருக்கவனா அவன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். நாங்க அப்படி இல்லை, என்னை விட வசதியா இருக்கவனை பார்த்து பொறாமப்பட்டிருப்போம். வசதியா இருக்கவனே அந்த அளவுக்கு மோசமா இருக்காங்கன்னு அவங்க சென்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய உண்மையும் கூட. நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கு. நம்ம வசதியா வாழையில நம்ம தம்பியோ நம்ம தங்கச்சியோ நம்ம ஒய்ஃபுக்கு அக்காவோ தங்கச்சியோ வசதியா வந்துட்டாலே பொறாமப்படுறோம். ஏன் நம்ம தான் வசதியா இருக்கோம்ல, அவங்க வரட்டுமே நினைக்கிறது இல்லை. நம்ம 100 மார்க் வாங்கியிருப்போம், 98 மார்க் வாங்கியிருப்போம். இன்னொருத்தன் 90 வாங்கிட்டா நான் பெரிய மார்க் வாங்கிட்டான், இவனும் இன்ஜினியர் காலேஜ் போறான். ஏன் நம்ம தான் வாங்கிட்டோம்ல, நம்ம வாங்கின மாதிரி ஏன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை. அந்த பொறாமை உணர்வு. நான் இந்த malarmaruthuvam படிச்ச புதுசுல எனக்கு கீழே வேலை பார்த்த ஒரு நண்பர் சொன்னாரு, இந்த மருத்துவத்தை சொல்லையில, சார் இந்த மருத்துவ வச்சிருக்கீங்களா அப்படின்னாரு. இருக்குன்னு. இல்ல நம்ம கேம்ப்ல தண்ணி வருது இல்ல, அந்த ஓவர் டேங்க்ல போட்டு விட்டுருவோம், நிறைய பேர் அப்படித்தான் இருக்காங்க. என்ன அவரு சிரிச்சுக்கிட்டே டேங்க்ல போட்டு விட்டுருவோம் சார், எல்லாருக்கும் தண்ணியை குடிச்சு மாறிட்டு போறாங்க அப்படின்னாரு. அப்ப அவர் கேட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்கல, அவர் சொன்னதெல்லாம் இவ்வளவு மோசமா கூட இருப்பாங்களா அப்படின்னு அவங்களுடைய வாழ்வியல்ல பொறாமையே அவங்களுடைய வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லாம இருக்கு. அதனாலதான் வள்ளுவர் குரல்ல ஒரு பெரிய வாழ்வியல் நூல் அது. அதுல ஆரோக்கியமா வாழ்றதுக்குன்னு அவர் எழுதியிருக்க குரல்கள்ல பொய்யாமை பொய்யாமை ஆற்றின்னு அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்றுன்னு ஒரு குரல் எழுதியிருக்காரு. இப்படி நிறைய எழுதியிருக்காரு. அதுல ஒரு 4 விஷயத்தை அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த 4ல பொறாமையத்தான் முதல்ல வச்சிருக்காரு. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறமம். அழுக்காறுங்கிறது பொறாமை, அவாங்கிறது பேராசை, அழுக்காறு அவா வெகுளி ஏமாளித்தனம், அடுத்தான காசிப்பிங் பண்றது இன்னாச்சொல். இவை நான்கும் நீங்க செய்யாம இருந்தால் அறம்ங்கிறத ஆரோக்கியத்துக்காக தான் எழுதியிருக்காரு. அறம்ங்கிற வார்த்தையை வள்ளுவர் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காருன்னா ஆரோக்கியமா வாழ்வீங்க. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னா ஆரோக்கியம் அப்படின்னாரு. அப்ப அந்த பொறாமை உணர்வு நமக்குள்ள இருந்துட்டு அந்த தாட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம உடம்புல உள்ள பிராணாவை விரயம் பண்ணி நம்ம வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாம வாழ்ந்துட்டு. அதனால அந்த பொறாமைக்கு ஹாலி மருந்து.
இன்னொன்னு, அந்த பொறாமை உணர்வு நார்மலா ஒரு தாய்க்கு முதல் குழந்தை பிறந்து ரெண்டாவது குழந்தை பிறக்க போயில அம்மா வயிற்றுல கரு வளர ஆரம்பிச்ச உடனே அந்த அம்மா வயிற்றுல குழந்தை இருக்குன்னு தெரியாமையே இந்த குழந்தைக்கு அந்த பொறாமை உணர்வு அதோட உணர்வுல பதிவாகி உடனே மெலிஞ்சு போக ஆரம்பிச்சிடும். நம்ம கிராமங்கள்ல சொல்றதை கேட்டுப்பாங்க, வயிற்றுல குழந்தை உண்டான புள்ள மெலிஞ்சு போச்சு, தவளை பிள்ளை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தவளைங்கிறது பொறாமை உணர்வு, தவளை பிள்ளை ஆயிடுச்சு சொல்லுவோம். என்னை கேட்டா அடுத்த குழந்தை உண்டான உடனே அந்த அம்மா மூத்த குழந்தைக்கு ஹாலியை கொடுத்துடலாம். அந்த ஹாலியை அப்படின்னா எல்லாம் என்னுடைய உறவினர் ஒருத்தங்க கேட்டாங்க, என்னுடைய அண்ணன் பேத்தி, இந்த மாதிரி பொறாமை பொறாமைன்னு சொல்றியே, இந்த ஹாலி அப்படிங்கிற மருத்துவத்தை நீ இப்பதானே படிச்சிருக்க, நீ உன்னோட 50 வயசுல படிச்சிருக்க, நீ உங்க அம்மாவுக்கு அப்புறம் 5-6 பேர் இருக்கியே இல்ல, நீ எல்லாம் பொறாமப்படலையா, நீ எல்லாம் அந்த ஹாலியை குடித்தான் சௌரியமாகிட்டியா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த பொண்ணு அருமையான கேள்வியை கேட்டப்ப நான் சொன்னேன், எங்க அம்மா காலத்துல கூட்டு குடும்பம்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த கூட்டு குடும்பத்துல எங்க அம்மாவுடைய எங்க அப்பாவுடைய தங்கச்சி கூட இருந்தா, எங்க அப்பாவுடைய அண்ணன் தம்பி ஒய்ஃப் கூட இருந்தா, எல்லாரும் கூட்டு குடும்பமா இருக்கையில அந்த கூட்டு குடும்பத்தில் நான் பிறந்திருக்கையில எங்க அம்மா நான் பிறந்ததுக்கு அப்புறம் அடுத்த குழந்தை உருவானால் எங்க அப்பாவோட தங்கச்சியோ எங்க அப்பா அம்மாவுடைய அண்ணன் ஒய்ஃபோ என்னை கவனிச்சுக்கிட்டாங்கிறதுனால முழு கேர் எங்க அம்மா தான் எடுக்கணுங்கிற நிலை இல்லாம நான் வளர்ந்தேன். அதனால அந்த பொறாமை ஒண்ணு இல்லை. இன்னைக்கு கூட்டு குடும்பம் சிதைக்கப்பட்டு விட்டது. அதனால அம்மா இல்லைன்னா அடுத்து நமக்கு கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிற மனநிலை வந்துருச்சு. அப்ப கூட்டு குடும்பம் சிதைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய சகிப்புத்தன்மை இல்லாமல் போனதுதான். அந்த சகிப்புத்தன்மை இல்லாமல் போறதுக்கு மருந்து செரிபிளம்னு ஒரு மருந்து. கூட்டு குடும்பத்தை நம்மளே ஏன் சிதைக்கிறோம்னா, மாமியார் இருந்தா நமக்கு சினிமா போக முடியாது, நம்ம புருஷனோட அண்ணன் வீட்டோட இருந்தோம்னா அவனுக்கும் நம்ம சேர்த்து சமைக்கணும் அப்படிங்கிற ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத உணர்வு நம்மளோட பதிய அமைஞ்ச உடனே நமக்கு பிறக்கிற குழந்தை, நான் பிறக்கையிலே எனக்கு பொறாமை உணர்வு இருந்திருக்கும், ஆனால் சகிப்புத்தன்மையோட எங்க அம்மா இருந்ததுனால அந்த பொறாமை உணர்வு என்னோட ஆழமாக பதியவில்லை, அதனால அது போயிடுச்சு. இன்றைக்குள்ள சமுதாயத்துல அது பதியுதுங்கிறதுனால செரிபிளமும் ஹாலியும் சேர்த்து கொடுத்தா மாத்திரம்தான் சகிப்புத்தன்மையும் வரும், பொறாமை உணர்வும் இல்லாம இருக்கும். இந்த ரெண்டு மருந்து ரொம்ப முக்கியமான மருந்து இனிமே வாழ்வியலுக்கு. அதுவும் பொறாமை உணர்வுக்கு. பொறாமை வள்ளுவர் சொன்ன குரல் அழுக்காறு தான், ரொம்ப மோசம். இது நம்மளே நம்ம வாழ்வியல்லை பொறாமப்பட்டு நம்ம வாழ்க்கையில மாத்திரம் இல்லை, நம்ம பரம்பரைக்கும் ஆரோக்கியமான மனநிலை கொடுக்காம போய்கிட்டு இருக்கோம். அதனால இந்த ரெண்டு மருந்தும் 7 தலைமுறைக்கு வேணுங்கிற மருந்து எல்லாரும் எடுத்துக்கிற பாருங்க. ஹாலி அண்டு செரிப்ளம், தன்னையே கண்ட்ரோல் பண்ண முடியாத சகிப்புத்தன்மை இல்லாத மனதுக்கு செரிப்ளம்.
சூப்பர் ஐயா, ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொன்னு கேட்டிருந்தாங்க ஐயா, ஆணவம், அகங்காரம் அப்படிங்கறது வந்துருச்சுன்னா கீழே இருக்கிறவங்களையும் மதிக்க மாட்டோம், மேல இருக்கிறவங்க சொல்றதையும் கேட்க மாட்டோம், எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்துருவோம் நாம. அதுக்கு ஏத்த மருந்து கூட சொல்லுங்க ஐயா.
வைன் அப்படின்னு VINE wine, சர்வாதிகார குணத்தை மாற்றக்கூடிய மருந்து. ஹிட்லர் மாதிரி சர்வாதிகாரி, VINE wine. அது இன்னைக்கு நான் கொடுக்கறதுல கேன்சருக்கு முக்கியமான காரணம் ரெண்டு தான். ஒண்ணு இந்த சர்வாதிகார குணத்துல கோபப்பட்டு பட்டு வர்றது, ரெண்டாவது பய உணர்வுல வர்றது. இதுல வர்றதுல இடுப்புக்கு மேல கேன்சர் வந்தால் பய உணர்வு, ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை. இடுப்புக்கு கீழே வந்தால் இந்த சர்வாதிகார இன்னைக்கு கேன்சர் அதிகமா வர்றதுக்கு காரணம் மெயினா ஆசன வாயிலையும் கர்ப்பப்பையிலையும் வயிற்றுலையும் பாங்க்ரியாஸ்லையும் வருதுனாலே சர்வாதிகார குணம் இருக்கிறதுக்கு மட்டும்தான் வருது. அதுக்கு வைன் தான் நான் கொடுக்குறேன், அந்த மனநிலையை மாற்ற. அதுக்கப்புறம் தான் நம்ம சித்த வைத்தியத்தில் ஒரு மூலிகையில கொடுக்குறோம். அந்த வைன்கிற மருந்து ஹிட்லர் மாதிரி சர்வாதிகார குணத்தை உடையவர்களுக்கு. இன்னொரு விஷயம், இன்னைக்கு கேன்சர்னு வர வேணாம். முன்னாடி இருந்ததை விட நான் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல, நான் எனக்கு கல்யாணம் ஆன காலத்துல பேசப்படாத ஒரு வார்த்தை இன்னைக்கு சமுதாயத்துல சர்வசாதாரணமா பேசிக்கிட்டு இருக்க வார்த்தை பிசிஓடி. கர்ப்பப்பையில பிசிஓடி. பிசிஓடி அப்படிங்கிறது அந்த கர்ப்பப்பைக்கு பிராணவாயு கிடைக்காம அந்த செல்கள் செத்து போனதான் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ், பிசிஓடி சிண்ட்ரோம். இது அந்த அகங்கார குணம் இருக்காளுக்கு மாத்திரம்தான் வருது. அதனால அது இல்லாம வாழ முதல் ஸ்டேஜ் ஒயிட் டிஸ்சார்ஜா வர ஆரம்பிக்கும். White discharge is not natural, it is நம்மளுடைய சர்வாதிகார குணத்தினால் வரக்கூடிய பக்க விளைவு. கர்ப்பப்பையில பெண்ணுக்கு மொட்டை டெலிகேட் பார்ட் கர்ப்பப்பை தானே, அதுதான் முதல்ல அஃபெக்ட் ஆகுது. அதனால இந்த சர்வாதிகார குணம் மாற்றாத வரைக்கும் அவரு டாக்டர் எனக்கு கிளாஸ் எடுத்த ஆசிரியர் இப்ப உயிரோட இல்லை, அவருடைய புக்கில் பப்ளிக்ல பேசக்கூடாது, ஆனா அது அம்மா இல்லைங்கிறதுனால சொல்றேன். வைனை பத்தி எழுதையில இந்த சர்வாதிகார குணம் யாருக்கெல்லாம் இருந்துச்சுன்னு எழுதையில ஹிட்லர், நமது முதலமைச்சர் ஜெயலலிதா போன்றவர்கள் இந்த சர்வாதிகார குணத்தில் வருகிறார்கள்னு எழுதியிருந்தார் அந்த புக்குல. நல்லா நாங்க வெளியே காமிக்காம வச்சுக்கிட்டேன் நான், ஏன்னா நான் அவ்வளவு டேரிங்கா எழுதியிருந்தாரு. அந்த இன்னைக்கு வரக்கூடிய இனிஷியல் ஸ்டேஜ்ல வரக்கூடிய கொழுப்பு கட்டிக்கு காரணம் உடம்புல வேற எங்கேயோ முதுகுல, கையில, கால்ல கொழுப்பு கட்டி வருதுன்னா கொழுப்பான எண்ணங்கள் தான் அதை கொண்டு வருது. அதுக்கு ஒரே உதாரணம், ஜெயலலிதாவுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா கொழுப்பை கட் பண்ணி உருவி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த சர்வாதிகார குணம் அத ரொம்ப என்னுடைய ஆராய்ச்சி இது பப்ளிக்ல எங்கேயுமே இல்லை. சீந்தில் கொடி என்று ஒரு மூலிகை இருக்கு. அது எங்கேயும் நீங்க மருத்துவர்கள்ட்ட கேட்டாலோ அல்லது அவங்க இதுக்கு சரியான விடையை ஏத்துக்குருவாங்களான்னு எனக்கு தெரியாது.